அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பிரேமலதா மேடம் அவருக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒருவரின் ஜாதகத்தில் லக்னம், லக்ன சப்ளாடு, லக்ன உபநட்சத்திரம் சுக்கிரன் 1 4 10க்கு சப்ளாடாக இருக்குது. அது கேதுவோட சாரத்தில் அது 12 7 12. சந்திரனுடைய உபநட்சத்திரத்தில் அது 3, தொடர்பு வந்து 3 7 10 12 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏழாம் பாவம் கேது, ஏழாம் பாவ உபநட்சத்திரம் கேது, அது 12வது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக இருக்கிறது. அது நின்ற நட்சத்திரம் ராகு 9வது வீட்டுக்கு சப்ளாடு, புதன் 6வது வீட்டுக்கு சப்ளாடு, தொடர்பு என்பது 6 9 12. அதே மாதிரி 9வது வீட்டு சப்ளாடு ராகு, அது கேதோட ஸ்டார்ல இருக்கு. கேது வந்து 7க்கு 12க்கு சப்ளாடு, புதனுடைய சப்ல இருக்கு 6, தொடர்பு வந்து 6 9 12. தற்போது நடக்கும் தசை ராகு தசை 17/9/2017 முதல் 17/9/2035 வரை இருக்கு. ராகு புத்தி புதனந்தரம், ராகு தசை ராகு புத்தி புதனந்தரம் கேது சூட்சமத்தில் முதல் திருமணம் நடந்து ஒரு வருடம் 6 மாதத்தில் விவாகரத்து பண்ணிவிட்டார். மனைவிக்கு மென்டல் ப்ராப்ளம் என்பதால். அதுக்கப்புறம் இரண்டாவது திருமணத்துக்கு 9வது பாவ சப்ளாடு 6 9 12 உள்ளது. இவருக்கு ரெண்டாவது திருமணம் செய்தால் வாழ்க்கை நீடித்திருக்குமா ஐயா, விளக்கம் அளிக்க கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த ஜாதகத்தில் ஏழாவது வீட்டு சப்ளாடு 9 6 தொடர்பு கொள்ளும் போதே, ஏழாவது பாவம் 9 6 தொடர்பு கொள்ளும் போதே இவங்களுக்கு ரெண்டாவது திருமணங்கிறது ஒரு உறுதியாயிடுச்சு. ஏன்னா யார் யாருக்கெல்லாம் அந்த ஏழாவது பாவம் 6 9 12, குறிப்பு 6 9 12ன்னு வந்துட்டதால அது முதல் திருமணம் வந்து சரியான ஜோடி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்துச்சு. பொதுவாகவே ஏழாவது வீட்டுக்கு சப்ளாடும் 12வது வீட்டுக்கு சப்ளாடும் ஒரே பிளானட்டாக வந்து இந்த கேது வந்து சப்ளாடாக வந்ததால், இந்த கேது அப்படி என்பது ரகசியம் அப்படிங்கிறது கேதுவோட காரகம். அதாவது நல்லா தெரியக்கூடியது ராகு, விகாரம் சொல்றது பிரம்மாண்டம் சொல்றது ராகு. அப்போ மறைவு ரகசியம் அப்படிங்கிறது கேது. இது கேதுவா வந்துட்டு இது 12வது வீட்டுக்கும் சப்ளாடா வந்துட்டு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெரியாம போய் கட்டிக்கிறது அப்படிங்கிற மாதிரி, அதாவது மறைச்சி கட்டிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். 6 9 ஏழாவது 6 தொடர்பு கொள்ளும் போது 6னாவே தனக்கு பொருத்தமற்ற ஜோடிங்கிற மாதிரி. இங்கே கேதுங்கிறது பொதுவாக ஏழாவது வீட்டு சப்ளாடு கேதுவா இருந்தாவே அது 6 8 12 தொடர்பு கொண்டா இன்னும் விரைவில் அந்த கேதுங்கிறது பிரிவினைக்கு காரகமான கிரகம்.
அப்போ இது 7வது பாவத்தில் கொடுப்புன்னு இந்த மாதிரி இருக்குது. 9வது பாவத்துடைய சப்ளாடு வந்து அதுவும் 6, 9, 12 தான் தொடர்பு கொள்ளுது. அப்போ என்ன பண்ணலாம் சார்னா, 7வது பாவத்தை விட 9வது பாவம் இங்கே பரவாயில்லை. 9வது பாவத்துக்கு எடுக்கக்கூடியது 4, 8 இங்கே இல்லை, ஓகேங்களா. ஆனால் 9வது பாவம் 6, 6, 9ன்னும் போது என்னன்னா, இங்கே நடக்கிற தசாநாதனே 9வது வீட்டுக்கு சப்ளாடா ஆகிட்டார். ராகு தசை தானே. இந்த ராகு தசை 9வது வீட்டுக்கு சப்ளாடா போயிட்டதால இங்கே திருமணம் அப்படிங்கிறது 9வது பாவம் 7ஐயும் தொடர்பு கொண்டதால இங்கே திருமணம் என்பது 2வது திருமணம் என்பது நிச்சயமாக அவருக்கு உண்டு தான். நடக்கிற தசை வந்து இப்போ ராகு தசை, ராகு புத்தி ஓடிட்டுருக்கு. அடுத்து வரக்கூடிய குரு புத்தி என்ன நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா பார்த்துருக்கலாம். இந்த குரு புத்தி, சனி புத்தி, இது வந்து ஏன்னா இவருக்கு 2வது திருமணம் உண்டு. ஏன் அப்படின்னா இந்த ஜாதகத்தில் லக்ன சப்ளாடு வந்து சுக்கிரனாக இருந்து அது கேதுவோட சாரத்தில் சந்திரனுடைய சப்பில் 7, 12, கேது வந்து 7, 12க்கு சப்பு வந்து 3 காமிக்கிறதால அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து சுக்கிரன் வந்து ஏதோ வகையில் 7வது வீட்டு டச் பண்ணிட்டார். சுக்கிரன் வந்து நட்சத்திர வழியாக 7, 12, உபநட்சத்திர வழியாக 3 காமிக்கிறதால இந்த 12வது வீட்டை 3வது வீட்டு வலிமை குறைச்சிடும். அப்போ 3, 7 தொடர்பு கொள்றதால இங்கே அவருக்கு வந்து சுக்கிரன் வந்து நல்லா இருக்கிறதால அவருக்கு 2வது திருமணம் நிச்சயமாக பண்ணலாம். 2வது திருமணம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. 2வது திருமணங்கிறது 9வது பாவம் வந்து 6 தொடர்பு கொள்றதால 2வது திருமணம் வந்து தனக்கு ஈக்குவலாக இருக்கிற நபராக இல்லாமல் தன்னை விட கொஞ்சம் குறைஞ்சி இருக்கிற மாதிரி, தன்னை விட படிப்பு இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கிற நபராக எடுத்துக்குவார்னு எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய புத்திகளை பார்த்தா நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியும். பட் 9வது பாவம் இங்கே 7 தொடர்பு கொண்டு அதுவே தசையாக நடத்துறதால 2வது திருமணம் என்பது உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம்.